வணக்கம். இந்த தொடருக்கு இவ்வளோ ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றி. சில கொமெண்ட்ஸ்ல என்னுடைய குரல் ஏஐ குரல்னு சொல்லியிருக்கீங்க. இது என் சொந்த குரலே. நீங்க என்ன சொன்னாலும் என் பணி தொடரும். இப்போ கதைக்குள் போவோமா? அறுபத்தி மூணு நாயன்மார்களின் புனிதமான வரிசையில முதலில் நாம் பார்க்க போகும் இந்த மகான் வயசுல பெரியவர் இல்ல, மூன்றே வயசு குழந்தை. ஆனா அந்த குழந்தை பாடின பாடல்கள் இன்னைக்கும் சிவபெருமான் கோயில்ல ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அவர்தான் திருஞானசம்பந்தர், சைவ சமயத்தின் குழந்தை ஞானி. திருஞானசம்பந்தர் பிறந்த ஊர் சீர்காழி. அது ஒரு சாதாரணமான ஊர் இல்ல, சிவபெருமான் நடனமாடிய சைவத்தின் அடையாளம் கொண்ட ஊர். அவருடைய தந்தையின் பெயர் சிவபாத இருதயர், ஒரு பெரிய சிவபக்தர். தாயின் பெயர் பகவதி அம்மையார், அன்பும் பக்தியும் நிறைந்த ஒரு தாய். இந்த தம்பதியருக்கு பிறந்த அந்த குழந்தைதான் சிறுவயதிலேயே எல்லோருக்கும் வியப்பை கொடுத்தது. ஒரு நாள் சிவபாத இருதயர் சிறு குழந்தை சம்பந்தரை சீர்காழி சிவன் கோயிலுக்கு கூட்டிட்டு போனாரு. தந்தை குளிக்க போன நேரத்துல அந்த குழந்தை அம்மா அம்மான்னு அழுதது. அந்த அழுகை விண்ணை தொட்டது. அடுத்த நொடியே பார்வதி தேவியே தாயாக வந்து சிவபெருமானோடு சேர்ந்து அந்த குழந்தைக்கு ஞானப்பால் கொடுத்தார். திரும்பி வந்த தந்தை கேட்டார், குழந்தையே, உனக்கு யார் பால் கொடுத்தது? அந்த சிறுவன் வார்த்தையால பதில் சொல்லல, பாடலால பதில் சொன்னார். அந்த தேவார பாடல்தான் புகழ்பெற்ற பாடல் தோடுடைய செவியன். அதுவே திருஞான சம்பந்தரின் முதல் தேவார பாடல். அந்த நொடியிலேயே மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவர் சாதாரண குழந்தை இல்லை, இவர் சிவஞான பெற்ற நாயன்மார். மூணு வயசுலயே திருஞானசம்பந்தர் தேவாரம் பாட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பாடிய ஒவ்வொரு பாடலும் சிவபெருமானின் பெருமையை சொன்னது, மக்களின் மனசை உருக்கினது, சைவ சமயத்தை உறுதியாக நட்டது. குழந்தை குரல் தான், ஆனா அந்த குரல்ல சிவனின் ஆணை இருந்தது. அந்த காலத்துல சைவ சமயம் பல சவால்களை எதிர்கொண்டது. திருஞானசம்பந்தர் ஊர் ஊரா நடந்தாரு, கோயில் கோயிலா போனாரு, சிவனை புகழ்ந்து பாடினாரு. எங்க பாடினாரோ அங்க Sivabhakti எழுந்தது, கோயில்கள் புதுப்பிக்கப்பட்டது, ஓம் நம சிவாய நாமம் ஒலித்தது. அவர் ஒரு குழந்தை இல்ல, அவர் ஒரு சமயத்தூண். திருஞானசம்பந்தர் வாழ்க்கை அற்புதங்களால நிறைஞ்சிருக்கு. சில இடங்கள்ல அவரு நோயை தீர்த்தாரு, சில இடத்துல வறுமைய போக்குனாரு, சில இடத்துல மக்களோட மனச மாத்தினாரு. ஆனா அவர் எங்கேயுமே நான் பெரியவன்னு சொல்லவே இல்லை. எப்பவும் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், சிவன் தான் எல்லாம், நான் சிவன் அடிமை.
திருஞான சம்பந்தருக்கு திருமணம் ஏற்பாடு நடந்தது. அன்னைக்கு அனைவரும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சிவஜோதி எழுந்தது. அந்த ஜோதிக்குள் திருஞானசம்பந்தர் முழுசா கலந்தாரு. இது மரணம் இல்ல, இது தோல்வியும் இல்ல, இது முக்தி. இது சிவனோட ஒன்றாகும் தருணம். திருஞானசம்பந்தர் இன்னைக்கு வாழ்ற நமக்கு என்ன சொல்றார்னா, ஆன்மீகத்துக்கு வயசு கிடையாது, பக்தி தான் உயர்வு. மனசு சுத்தமா இருந்தா சிவனை அடையலாம். சிவன் தானா நமக்கு அருள் புரிவார். குழந்தையா இருந்தாலும் மனம் முழுக்க சிவன் இருந்தா வாழ்க்கை தெய்வீகமாக மாறும். இப்படிப்பட்ட மகான் தான் திருஞான சம்பந்த நாயனார். இவரோட கதையும் செய்த அதிசயங்களும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா நான் உங்களுக்கு சுருக்கமா தான் சொல்லியிருக்கேன். அறுபத்தி மூணு நாயன்மார்களின் இந்த புனித பயணத்தில் இது முதல் படி. அடுத்த வீடியோல திருநாவுக்கரசர், அதாவது அப்பர் நாயனார், அவருடைய உருக்கமான பக்தி கதையோடு சந்திப்போம். இந்த தொடரை மிஸ் பண்ணாம இருக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க மற்றும் இந்த மாதிரி தலைப்பு விரும்பும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி.
சிவாய ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம.